ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ டுடே வந்து பிக் பாஸோட அன்அஃபிஷியல் ஓட்டிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ இரண்டாவது வாரத்துக்கான நான்காவது நாள் ஓட்டிங், ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து யார் முதல் இடத்துல இருக்கலாம், ஸோ யார் கடைசியில் இருக்காங்க, யார் இந்த வாரம் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, ஸோ எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஸ்மால் யூடியூபர் முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஸோ முதல் இடத்துக்கு இடத்துல வந்து டாக்டர் திவாகர். ஸோ டாக்டர் திவாகர் பற்றி உங்களுக்கே தெரியும். ஸோ வெளியில் வந்து வேறு மாதிரி இருந்தாருங்க. டோட்டலாக வந்து அவரோட இதே வந்து டோட்டலாக நடவடிக்கை வேறு மாதிரி இருந்துச்சு. பட் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேருந்து வேறு மாதிரி இருக்காரு. கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இவர் இப்படி மாறிட்டாரா அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து அவர் ஏன் உள்ளே வந்தார், வரக்கூடாது அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ இருக்க மக்கள் வந்து அவரை ஓட்டு போட்டு உற்சாகப்படுத்துகிறாங்க. அவர் வந்து ஃபஸ்ட்டு பொசிஷனில் இருக்க வரைக்கும் வச்சுருக்காங்க. ஸோ அவரோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு ஓட்டுகள் எடுத்திருக்காருங்க. ஸோ இதெல்லாம் வந்து உண்மையிலே பெரிய விஷயம் அது. ஸோ நாமினேஷனில் ஃபஸ்ட்டு இவர் வரதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. இவரெல்லாம் வந்து நம்ம வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ண நம்மளே இவர் ஓட்டு போட்டு இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்குன்னா அவரோட சேஞ்சஸ் தான், ஓகேங்களா? ஸோ பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி மூணு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. ஸோ இரண்டாவது நபராக வந்து சபரி இருக்கார். ஸோ சபரியோட ஓட்டிங் பார்த்தா ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தாறு ஓட்டுகளுங்க. ஸோ பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து பத்தொம்பது பர்சன்டேஜ் இருக்கார். ஸோ சபரியோட கேம் வந்து ரியல் கேம் இன்னும் வெளியில் வராத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ வந்து ரியலாக விளையாடுற மாதிரி, ரியலாக இருக்க மாதிரி எனக்கு தெரியல. அவரோட ஆக்டிவிட்டிஸ் ஃபுல்லாகவுமே வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து ரியலாக இருக்கிற மாதிரி தெரியல. பட் சில இடத்துல வந்து கோவப்படுறாரு, ரியல் வருது மறுபடியும் நார்மல் ஆயிடுது, ரியல் வருது நார்மல் ஆயிடுது. ஸோ அது வந்து ஃபுல்லாக வந்து ரியலாக வரல அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஓகே, உங்களுக்கு எதனா வந்து அது மாதிரி மாற்று கருத்து இருந்தால் பதிவு பண்ணலாம். ஸோ மூன்றாயிரத்தில் வந்து நம்ம பார்வதி இருக்காங்க. ஸோ பார்வதி வந்து பயங்கர டஃப் கண்டஸ்டண்ட்டாக இருக்காங்க பிக் பாஸ் வீட்டுக்கே, ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது, பிக் பாஸ் வீட்டுக்கே வந்து டஃப் கண்டஸ்டண்ட்டாக இருக்காங்க. ஸோ பார்வதி மேலே வந்து நிறைய பேர் ஒப்பீனியன் வந்து பாதி பேர் வந்து அவங்க ரொம்ப ரூடாக இருக்காங்க, அது இருக்காங்க, பாதி பேர் வந்து அவங்க நல்லா விளையாடுறாங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்வதியோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா வந்து அறுபதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பதினோரு பர்சன்டேஜ். ஸோ அவங்களுக்கு ஓட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. ஸோ லாஸ்ட் வீக் சே சேதுபதி அண்ணங்கிட்ட திட்டு வந்ததுக்கு அப்புறமே அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அவங்க ஓட்டுகளை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி இருந்தால் ஓட்டுகளை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வெல் ஓகே, நல்லா ப்ளே பண்ணுறாங்க. கேட்டிங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்கு இது இந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் தேவை. அப்போ தான் வந்து பிக் பாஸ் பிக் பாஸ் பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டே வரும் நம்மளுக்கு. சும்மா வந்து வரவங்கள மிச்சர் சாப்பிட்டு போனாங்கன்னா வராது. ஸோ நல்லதே கெட்டது அவங்க ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுறாங்க, அது வரைக்கும் ஓகே, பெருமை தான் நம்மளுக்கு. அப்புறம் நான்காவதாக இருக்கிறது வந்து கமருதீன். ஸோ அவரோட ஓட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நைன் பர்சன்டேஜ். ஸோ கமருதீன் வந்து இப்போ ஒரு டூ டேஸாக ஓகே கேம் எனக்கு தெரிஞ்சு. பட் இன்னும் நிறைய விஷயங்களை வந்து அவர் மாற்றிக்கணும். மாற்ற வேண்டிய முக்கியமான விஷயமா வாயை திறக்காமல் இருந்தாலே போதுங்க. ஸோ வாயை திறக்காம இருந்தாலே வந்து அவருக்கு வந்து ஓரளவுக்கு வந்து மக்கள் வந்து ஓட் போடுவாங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் சீரியல் அவருக்கு வந்து பிடிச்சவங்க இருப்பாங்க. அதில் அவர் வந்து ஹீரோவாக இருந்திருக்காரு, அதனால் நிறைய பேருக்கு பிடிக்கும், நிறைய பேர் ஓட்டு போடலாம். அவர் வாயை மூடிட்டு கேம் விளையாண்டாருன்னா நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப அன்வான்டாக வந்து பேசாமல் இருக்கலாம். ப்ளஸ் இந்த வாரம் வந்து ஃப்ரீ பாஸ் வேறு வின் பண்ணிட்டாரு. அதனால் வந்து இந்த வாரம் வந்து வெளில போகிறது வாய்ப்பு இல்லை. அது அடுத்த வாரம் வேணால் ஸோ வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அஞ்சாயிரத்துலேருந்து ரம்யா ஜோ இருக்காங்க. ஸோ ரம்யா ஜோக்கு வந்து ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு ஓட்டுகள். பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து எட்டு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ரம்யா ஜோ வந்து நேற்று பேசுனாங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆடு போட்டாங்க. அஞ்சு ஆடு போகிற வரைக்கும் பேசியிருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப பர்சனலைஸ்டு, இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஃப்ரெண்டுக்கிட்டே சொல்கிறது கூட யோசிக்க யோசிக்கிற சில விஷயங்களெல்லாம் வந்து நேற்று ஓப்பனாக உடைச்சிட்டாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு கிடையாது நம்மளுக்கு தெரியாதுங்க. ஸோ அவங்க சொன்னதை நம்ம கேட்டோம். ஸோ அவங்க சொன்னதை கேட்கும்போது நம்மளுக்கு என்ன எனக்கு என்ன தோணுச்சுன்னா பர்சனலாக ஓகே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் உண்மையாக இருக்கலாம், பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரியாத மாதிரி இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து க கம்பேர் பண்ணி தான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு அப்படி எதனா அவங்க சொன்னது பொய்யா உண்மையான்னு தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் போட்டு விட்ருங்க. ஆறாவது இடத்துல வந்து அப்சரா இருக்காங்க. ஸோ அப்சராவோட ஓட்டிங் ஓட்டிங் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ஓட்டுகள். பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஏழு பர்சன்டேஜ். ஸோ அப்சரான்னு சொன்னீங்கன்னா அவங்களோட கேம் வந்து இன்னும் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். ஓகேங்களா, நிறைய நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். ஸோ இன்னும் வந்து ஒரு சில இடத்துல வந்து உட்காந்துட்டு பேசுகிறாங்க, அவங்களுக்கு தேவையான இடத்துல வந்து உட்காந்து பேசுகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. பட் இதை தவிர்த்து வந்து பிக் பாஸ் ஃபுல்லாகவே இந்த அட்லீஸ்ட் ஒரு ப்ரொமோலாவது வரணும். இன்னும் இந்த ப்ரொமோலையுமே வரல. அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதே நிறைய பேர் இந்த ப்ரொமோவில் தெரியணும் தான் போவாங்க, ஆடியன்ஸ் என்ன பார்க்கணும் தான் போவாங்க. பட் இது வந்து இவங்களுக்கு இன்னும் அந்த அவேர்னஸ் வரல. இன்னும் ஒரு ப்ரொமோவில் கூட அந்தளவுக்கு வந்த மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அது வந்து இன்னும் நல்லா கேம் இம்ப்ரூவ் பண்ணும். கேம் இம்ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு இங்கே இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்டாக தாங்க இருக்குது. ஸோ இந்த வாரம் வந்து ஒரு வேளை வந்து இவங்க வெளியேற வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து லாஸ்ட் வீக்கே இவங்க வெளியேற வேண்டியது, அவர் டைரக்டர் போயிட்டார். அதனால் வந்து இந்த வாரம் எப்படின்னு தெரில. இவங்க வந்து அவ்வளோ கண்டென்ட் கொடுக்குறதில்ல. அதனால் பிக் பாஸ் இவங்களை வச்சுருப்பாங்களா இல்லையான்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஏழாவது இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அரோரா இருக்காங்க. ஸோ அரோராவோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி பதினாலு ஓட்டுகள் எடுத்திருக்காங்க. பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஏழு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ அரோரா வந்து உள்ளே வந்த காரணத்தையே மறந்துட்டு இருக்காங்க. ஸோ உள்ளே வந்த காரணத்தை மறந்துட்டு வேறு ஒரு கேம் விளையாடுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா வந்து வெளியில் அவங்க ஃப்ரெண்டு ஏரியா வந்து இவங்களை பற்றி வந்து அவ்வளோ பெருமையாக பேசியிருந்தாங்க, ஷோலேயே பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு டேக் லைன் இருக்குது, டேக் நேம் இருக்குது, அந்த நேம் மாற்றி பார்க்கலாம் சொல்லியிருந்தாங்க. பட் வந்து இங்கே அப்படி பண்ணுறது கிடையாது. ஸோ நம்ம துஷார் கூட சேர்ந்து நிறைய எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டெல்லாம் நிறைய விஷயங்களை வந்து பேசுகிறாங்க, நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுறாங்க. ஸோ ஒரு லிமிட்டாக பேசலாம், பட் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் போகிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஓகேங்களா, அந்தளவுக்கு போயிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம டீட்டெயிலாக பேச தேவையில்ல அவங்கள பற்றி. அதுக்கப்புறம் பார்த்து எட்டாயிரத்துலேருந்து கெமி இருக்காங்க. ஸோ கெமி வந்து கெமியோட ஓட்டிங் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஆறு எடுத்திருக்காங்க. ஸோ கெமி எட்டாயிரத்துல இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. ஏன்னா கெமி வந்து ஒரு நல்ல டஃப் கண்டஸ்டன்ட், பிக் பாஸ் வீட்டுக்கு வந்து டிசர்வ்டான பர்சனு. ஸோ இவங்க வந்து டஃப் கண்டஸ்டன்ட். இவங்க வந்து எங்கெல்லாம் மிஸ் பண்ணுறாங்க, நான் கேம் எங்கே மிஸ் பண்ணுறேன்னு அவங்க அனலைஸ் பண்ணணும். ஸோ பிக் பாஸ் வீட்டுலேருந்து வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து எல்லாருமே எல்லாருமே அனலைஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து கேம் வந்து மாறும். ஸோ இவங்க வந்து மறுபடியும் நேற்று சொன்ன மாதிரி தான் சொல்கிறேன், இவங்க வந்து ஒரு ஷேடோவில் இருக்காங்க. கனி அக்கா அவங்க டீம் ஷேடோவில் இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே யாருமே யார் கூட ஷேடோவாக இருக்கக்கூடாது. அவங்கள விட்டுட்டு வெளியில் வந்தால் தான் நீங்கள் கேம் விளையாடுவீங்க. ஏன்னா டஃப் கண்டஸ்டன்ட்டு விஷயம் தெரியுது, நல்லா ப்ளே பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணிவிட்டு நாமினேஷனில் எட்டாவது பிளேஸில் இருக்காங்கன்னும் போது நம்மளுக்கு வந்து ஸோ அவங்களோட இது இருக்குல்ல, அவங்களோட ப்ளஸ் எல்லாம் வந்து இன்னும் அவங்க வந்து வெளியில் கொண்டு வரல. அதுதான் வந்து என்னோட கருத்து. அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா எஃப்ஜே இருக்கார். ஸோ எஃப்ஜேவெல்லாம் வந்து முதல் வாரத்திலேயே இல்லை வெளில அனுப்பிச்சிருக்கலாம், இல்லை ரெட் கார்டு கொடுத்துருக்கலாம், எல்லோ கார்டு கொடுத்துருக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். ஸோ எஃப்ஜேயோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா முப்பத்தேழாயிரத்தி நூற்றி நாற்பத்தேழு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. ஸோ எஃப்ஜே வந்து நான் அது பண்ண இது பண்ணுன்னு சொன்னார். பட் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து இன்னும் அவரோட டேலண்ட் எதுவுமே ஷோ பண்ண மாதிரி அந்த அளவுக்கு தெரியல. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் நல்லா ஷோ பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவரோட இதெல்லாம் வந்து ரேப் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து லவ் கண்டென்ட்டில் இருக்கிறதால இவங்களுக்கு வந்து என்ன பண்ணணுன்னே தெரில. ஸோ வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு கான்செப்டில் வராங்க. ஸோ வீட்டுக்குள்ளே வந்து மெர்ஜ் ஆனதுக்கப்புறம் ஒரு கான்செப்டில் இருக்காங்க. லவ் கான்செப்ட் பண்ணுறது கிடையாது. பிக் பாஸ் ஃபுல்லாகவே லவ் கான்செப்ட் பண்ணுறது தான் தப்பு. அது வந்து எஃப்ஜேக்கு புரிஞ்சு போகிறா புரியலையான்னு தெரில. இந்த மாதிரி கடைசியில் இருக்கார். ஸோ வெளியில் போவாரான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் வந்து இவர் கடைசியில் நாமினேஷன் லாஸ்ட்டில் இருக்கிறதால ஸோ இவராவது இல்லைன்னா வந்து அப்சரா அவங்க ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் போகிறதும் வாய்ப்புகள் இருக்குது. கெமின்னு சொல்லிட்டேன், பட் கெமி போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. கெமி வந்து ஓரளவு கண்டென்ட் கொடுக்குறாங்க, ஓரளவு கேம் விளாட்றாங்க. ஸோ இவங்களை வந்து கொஞ்ச நாள் வச்சுருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம நினைக்கிறதெல்லாம் பிக் பாஸ் பண்ண மாட்டாங்க. பிக் பாஸ் வந்து புதுசாக நான் நினைப்பாங்க. இவங்களாம் இருக்கலாம் நம்ம நினைப்போம், பார்த்தா அவங்கள தூக்கிடுவாங்க. இவங்களாம் இருக்கவே தேவையில்லன்னு நினைப்போம், அவங்கள வீட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க. ஸோ பிக் பாஸ் கேட்டால் வந்து நாங்கள் ஓட்டிங் வைஸ் போகிறோம்னுவாங்க. அவங்களுக்கு எப்படியோ அந்த ஃபேவராக எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? ஓட்டிங் வைஸாக போகிறாங்களா நம்மளுக்கு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. பட் அவங்களோட கான்செப்ட் அப்படி எடுத்துப்பாங்க. ஓகே மக்களை, உங்களோட கருத்துக்களை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். யார் வீட்டுக்குள்ளே இருந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க, யார் வேண்டாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஸோ பிக் பாஸ் எப்படி போயிட்டுருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணால் மருத்துவ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.